ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் PGS Anand. நம்ம பிக் பாஸில் அதுக்கப்புறம் வியானா நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி நம்ம பிரவீனுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, சார் செம்மையாக இருந்துச்சு சார், பெர்ஃபார்மன்ஸ்லாம் கரெக்டாக இருந்துச்சு. இவர் ஒரு ஆர்மி கேம்ப் கொண்டு வந்தார், அது நல்லா இருந்துச்சு, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்து சார் அப்படின்னு சொல்லும்போது, சரி இவங்களுக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் சேதுபதி கேட்கும்போது 2 அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. சரி ஓகே, it's normal தான், எல்லாத்துக்கும் சரிசமமாக 2 அப்படின்னு கொடுத்துட்றேன், 2 மார்க் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் யார் வர்றாருன்னா நம்ம FJ. சரி FJ நீங்கள் சொல்லுங்கள், இவருடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு? சரி சார் செம்மையாக இருந்துச்சு சார், இவரை நான் ரொம்ப பாராட்டணும் சார். சரி எதற்காக பாராட்டணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் சேதுபதி கேட்கிறாரு. அதாவது நாங்கள் கரெக்டாக அதை தூங்கி அதுக்கப்புறம் நாங்கள் அந்த நாங்கள் ஏதாவது எழும்பாமல் போனால் கூட அவங்க கரெக்டாக எழுப்பி விட்ருவாங்க. அந்த ஒரு 2 டைம் இல்லை 3 டைம் எழுப்பி விட்ருவாங்க. அது ஒரு நல்ல விஷயம்தான். அதனால் எங்களுக்கு இவருடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் எங்களுக்கு பிடிச்சிருந்து, அவர் வீட்டோட தலையாக இருந்தாலும் எங்களை கரெக்டாக வழி நடத்தி கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம FJ நம்ம பிரவீனுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக பேசி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம கமருதீன் வீட்டோட தலையாக இருந்திருப்பாங்க. அந்த விஷயத்தை அவங்க பண்ணலை. உடனே விஜய் சேதுபதி சரி கமருதீன் காதில் கேட்குற மாதிரி சொல்லுங்கள். ஆல்ரெடி கமருதீனும் இதே மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு, அவர் எதுவுமே பண்ணலை, ஆனால் அதை நியாயப்படுத்தினார். அதே தான் இப்போ FJ சொன்னதை வச்சு சொல்கிறாரு. சரி FJ நீங்கள் அவர்கிட்ட சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு அவருக்கு புரியட்டு, அவர் நீங்கள் என்ன பண்ணீங்களோ, அவர் நம்ம பிரவீன் என்ன பண்ணாரோ அதை அவர்கிட்ட சொல்லுங்கள். சொல்லும் போது சார் அப்படிலாம் இல்லை சொல்லும்போது, நீங்கள் ஃபஸ்ட் இந்த வீட்டிலே இருக்கிறீங்களான்னு தெரில, அவருக்கு தெரியாமல் பண்ணாதீங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது நம்ம கமருதீன் அப்படியே சார் நான் சொல்கிறேன் சார். சரி சொல்லுங்கள். இல்லை சார் எனக்கு இதெல்லாம் தெரியாது சார். அப்போ இல்லை கமருதீன் கொஞ்சம் சைலண்ட்டாக, சரி சரி நான் இப்போ பேச விரும்பலை, சரி சிட். ஏன்னா கமருதீன் வந்தாலே விஜய் சேதுபதிக்கு பிடிக்க மாட்டேங்குது, அது ஏன்னே தெரியல. அடிக்கடி இந்த 4வது வாரம் வந்தாச்சு, பட் இருந்தாலும் கமருதீன் பேரை சொன்னாலே பிடிக்க மாட்டேங்குன்னா அது மக்கள் நீங்கள் தான் அதுக்கு முடிவு பண்ணணும். சரி அடுத்தது யார் வராரு அப்படின்னா நம்ம கானா வினோத் அவர் பேச வராரு. ஸோ அவர் என்ன பேச போகிறாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. சரியா மக்களே, டாடா பாய்.